இதற்கு முன்பெல்லாம் தேர்தல் அறிக்கை வந்துச்சு அப்படின்னா அதில் எந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் இருக்குது, எந்த மாதிரி இலவசங்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் அனைத்து கட்சிகளுமே போட்டி போட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வெளியாயிருக்க தேர்தல் அறிக்கையில் ஒரு முக்கியமான கட்சி நிஜமாலுமே மக்களோட பிரச்சனையை எடுத்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பலரது கருத்தாகவே இருக்குது. ஆமாங்க, கேபிள் டிவியோட கட்டணங்களை குறைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கட்சி தமிழ்நாட்டில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கேபிள் டிவி கட்டணங்களை குறைக்கிறதெல்லாம் ஒரு தேர்தல் அறிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கண்டிப்பாக கேபிள் டிவி கட்டணங்கள் அனைத்துமே இப்போ அதிகபட்ச விலையில தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை முக்கிய பிரச்சனையை எடுத்து பேசியிருக்க முக்கியமான கட்சிக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முன்னர்லாம் 75 முதல் 100 ரூபாய்க்கே நம்ம அனைத்து சேனல்களுமே பார்க்கலாம். மொழி பாகுபாடு இல்லாமல் அனைத்து சேனல்களுமே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் தற்பொழுது அனைத்து சேனல்களுமே பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட 700 முதல் 800 ரூபாய் வரை அதிக செலவாகுது அப்படின்னு தான் சொல்லணும். இது போக 155 ரூபாய் கேபிள் டிவி நெட்வொர்க் ஃபீ அப்படின்னு தனியாக செலுத்த வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனைகளெல்லாம் யோசிச்சு தான் என்னமோ கேபிள் டிவி கட்டணங்களை குறைப்போன்னு முக்கியமான கட்சி சொல்லியிருக்காங்க. டிவியும் கொடுத்தாங்க, இலவசமாக கேபிளும் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.